அண்ணன்ன பாத்தியா அட்டைய போட்டியா? ஒரு வீட்டுக்கு ஒரு போட்டோ பத்தாதா? இடம் இருக்குன்னு எத்தனை மாட்டிருக்கேன்னா? எல்லாம் ரெடி. இதுங்க எங்கே ஆளே காணோம்.
ஏய்,
என்ன நாங்கள் வரத்துக்குள்ள ஹால் ஸ்கூலாக மாற்றிட்டீங்க?
அரே இப்பதான் எல்லா வேலைக்கும் ரெடியா இருக்கேன்னா டியூஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம்? சீக்கிரம் சொல்லுங்க, முடிச்சிட்டு வேற வேலை இருக்கேன்னா.
வேலை இருக்குன்னா போறேன் தானே.
என்ன சொல்றான் பையன்?
இல்ல இல்ல, இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கூல் ஃபீஸ் சொன்னீங்களா, அது எப்போ வேணும்னு கேக்குறான்.
அரே ஃபீஸ் எல்லாம் எதுக்கு? கார்டு மேல பதினாறு நம்பர் இருக்கேன்னா.
கார்டு மேல பதினாறு நம்பரா?
ஐயோ பழக தோசைல பார்த்துட்டுமே. அது பணமா முக்கியம், பீடம் தான் முக்கியம்.
என்னது பீடம்மா?
ஏ டேய், அது பாடம்.
ஆ அது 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 பாப்பா பூச்சிச்சி பாப்பா பூச்சிச்சி.
ஏய், இவர் இவ்வளோ நல்லவரா இருக்கு, இவரை போய் தப்பா நினைச்சிட்டோமே நம்ம.
மா அதெல்லாம் இல்லைம்மா, நான் ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகும்போது நான் இவ்வளோ பயப்படலம்மா. எனக்கு இவரை பார்த்தாலே பயமாக இருக்குமா, ஏதாச்சும் பண்ணுங்கம்மா.
ஏய், அவரை பாரு, எவ்வளோ சாந்த ஸ்வரூபியா இருக்காரு.
சரி, நீங்க ஏதோ குடும்பமா பேசுறீங்க, குறுக்கே நான் எதுக்கு, நான் வெளியே போறான்.
ஆ வாசல் எந்த பக்கம், நீங்க தயவு செஞ்சு வெளியே கிளம்பி போங்க.
ஏ குட்டி தளபதி, கோணிப்பையில போட்டு குஜராத்துக்கு பார்சல் பண்றுவேன்.
சும்மா சொல்றாங்கடா. நீங்க படிங்க, கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, பாத்துக்கோங்க, நான் வந்துடுறேன்.
Pin to tuition centre.
pin two two Sun சென்டரா?
Ah first English பார்ப்போமா?
நீங்கள் எழுந்த இங்கிலீஷ் ஆல்ரெடி பார்த்துட்டோம், வேறு ஏதாவது சொல்லிக் கொடுங்க.
அப்போ உங்களுக்கு தமிழ் சொல்லித்தரான்.
தமிழ் ஒழுங்கா வரல, இவர் தமிழ் சொல்லிக் கொடுக்க போகிறாராம்.
என்ன பார்க்கலாம்? ஆ திருக்கடல் பார்ப்போமா?
சார் இப்போ வேணாம் சார், வெயிலா இருக்கும். நாலு மணிக்கா போகலாம். பஜ்ஜி போண்டா எல்லாத்தையும் போடுவாங்க.
ஏய், அது திருக்கடல் திருக்குறள், அதான் அவர் அப்படி சொல்கிறாரு.
ஆ அதி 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 பாப்பா பூச்சிச்சி. ஆ உங்களுக்கு ஆத்திச்சூடி சொல்லித்தரான். ஆ அடம் செய்ய விரும்பு.
ஆல்ரெடி வீட்டில் அதானே பண்ணிட்டு இருக்கோம்.
ஐயோ டேய், அது அறம் செய்ய விரும்பு.
ஆ அதி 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 பாப்பா பூச்சிச்சு. அராவதி சிங்கம்.
சார் சிங்கம் பார்ட் டூ பார்ட் த்ரீ தான். அது என்னது ஆறாவது சிங்கம்?
டேய், அது சிங்கம் இல்லடா, சின்னம்டா.
ஆ அதி அதி அதி.
பாப்பா பூச்சிச்சி அதானே.
உன் கூட பேசி எனக்கு பைத்தியம் பூச்சிச்சு, கொஞ்ச நேரம் சும்மா இருடா.
என்ன சார் உங்களுக்கு தமிழ் ஒரு மாதிரி இருக்கு?
அரே நேத்திக்கு நேத்தி பாட்னா எக்ஸ்பிரஸ்ல ஏறும்போது தமிழ் புக்கை திறந்தான். சென்னையில் இறங்கும்போது தமிழ் புக்கை மூணா. டூ டேஸ்ல இவ்வளோ இம்ப்ரூவ் பண்ணியிருக்கான். இன்னும் விட்டா எவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணுவான்.
சூப்பர் சார், ஒரு ட்ராவல்லே ஒரு லாங்குவேஜை படிச்சு முடிச்சிட்டீங்க.
ஆ சுக்ரியா மேம் சாப்.
வழக்கமாக நம்ம கிட்ட தான் யாராச்சும் மாட்டுவாங்க. இப்போ இவர்கிட்ட நம்ம மாட்டிருக்கோம்.
அரே பாப்பா, வேட்டியா பேசாதீங்கோ.
நான் வேணா பேண்ட் சட்டையாக பேசுவா சார்? சார் அது வெட்டியாக பேசாதீங்க சார். உங்ககிட்ட படிக்க வந்துட்டு எங்களை தமிழே டிரான்ஸ்லேட் பண்ண வச்சிட்டீங்க.
<laughs> நிம்மளுக்கு தமிழ் மட்டும்தான் ப்ராப்ளம். வேணா ஹிந்தி கற்றுக் கொடுக்கவா?
வேணாம், அது இங்கே எல்லாருக்குமே ப்ராப்ளம்.
அப்போ மேக்ஸ் சொல்லித்தரவா? ஆ, ஒரு பானிபூரி ஒரு ரூபானா ஆறு பானிபூரி எவ்வளோ ரூபா?
அஞ்சு ரூபா.
அரே ஆறு ரூபாலே வரும்.
அஞ்சு வாங்கினா ஆறாவது ஃப்ரீயா வரும்.
ஆ.
ஆ, ஃப்ரீன்னு தட்டை தூக்கின்னு வந்துருவீங்களே.